வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பண்ற ஒரே தவறு, கடைக்கு சிசிடிவி மாட்டுவாங்க, கடைக்கு லைட்டு மாட்டுவாங்க, கடைக்கு எல்லா பொருளும் வாங்கி வைப்பாங்க. ஆனா கடைக்கு முக்கியமான தன்னுடைய வியாபாரத்தை கண்காணிக்கக்கூடிய இந்த பில்லிங் மிஷின் வாங்க வைக்கிறதுனால தான் நிறைய கடைங்க வந்து பாருங்க ஆரம்பிச்சு ஆரம்பிப்பாங்க, முதல் 3 மாசத்துல கடையை சாத்திடுவாங்க, திரும்பி ஆரம்பிப்போம், திரும்பி சாத்திடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வியாபாரம் இழக்கிறதுக்கு காரணம் என்ன, தங்களுடைய வியாபாரத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு தரமான பில்லிங் மிஷின்ல அந்த பில்லிங் மிஷின் ஈரோமாட்டுடைய சொந்த தயாரிப்பு இந்த மிஷின்ஸ் எல்லாம் நான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். EROMART-ஐ பொறுத்த வரைக்கும் எங்க பொருளை வாங்குங்க நான் சொல்றது இல்லை. நீங்க ஏதாவது பொருளை வாங்க போறதுனால தான் என்கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிச்சிக்கலாம். ஸோ வந்து பாருங்க, உங்களுக்கு சாஃப்ட்வேர் டைப்ல வேணுமா, இல்லை டச் ஸ்க்ரீன் டைப்ல வேணுமா, இல்லை ரீட்டைல் டைப்ல வேணுமா, இல்லை பட்டன் டைப்ல வேணுமா, இல்லை ஆண்ட்ராய்டு டைப்ல வேணுமா, இல்லை டெஸ்க்டாப் மாடல் வேணுமா, இந்த மாதிரி எல்லா வகையான பில்லிங் மிஷினும்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்க சார்.
நம்மளுடைய EROMART-ல இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் காமிக்க போறோங்க?
சார் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வாடிக்கையாளர், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன, எல்லாமே நிறைய வியாபாரிகள் தான் நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வியாபாரிகளுக்கு ரொம்ப கண்ணு மாதிரி முக்கியமான ப்ராடக்ட் தான் இந்த பில்லிங் மிஷின். வியாபாரத்தில் குடுக்கல் வாங்கல் எதாக இருந்தாலும் வந்து பாருங்க பில்லிங் மிஷின் முக்கியம். இன்னைக்கு நிறைய வியாபாரிகள் வந்து பாருங்க போட்டோடனே கடையை காலி பண்ணுற காரணம் வந்து பாருங்க சரியான பில்லிங் மிஷின் இருந்தால் பில்லிங் மிஷின் ஆன்லைனில் கிடைக்குமா, இல்லை ஆஃப்லைனில் கிடைக்குமா, இல்லை எங்கே கிடைக்கும், எந்த இடத்துல கிடைக்கும், என்ன மிஷின் வாங்கணும், எவ்வளோ ரேட்டில் வாங்கணும், எது பெஸ்ட்டாக இருக்கும், இந்த மாதிரி நிறைய டவுட்டுக்கெல்லாம் பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்தியாவிலே வந்து பாருங்க டாப் மோஸ்ட் ஒரு retail billing machine, desktop billing machine, table top billing machine, அப்புறம் button type billing machine, Android billing machine, அதுக்கப்புறம் வந்து பூரா டச் ஸ்கிரீன் பில்லிங் மிஷின், இந்த மாதிரி எல்லா பில்லிங் மிஷின் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து பூரா மறக்காம ஃபுல்லாக பாருங்க. எல்லா வாடிக்கையாளருக்கும், எல்லா பிசினஸ் மேனுக்கும், ஒருவேளை உங்க சொந்தக்காரர், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணா கடை வச்சிருக்கலாம், எல்லா வியாபார தேவையான இந்த பில்லிங் மிஷினை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல போறேன். இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சார் இவ்வளோ மிஷின் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
யாருக்கு என்ன மிஷின் சார் சூட்டபிளா இருக்கும்?
சார் ஒவ்வொரு மிஷின் வந்து பூரா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் சார் இருக்கும். அதனால தான் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சிருக்கோம். இப்போ நான் முதல்ல வந்து பூரா ஒவ்வொரு மிஷினாக போவோம். இப்போ என் கையில் இருக்கிறது பூரா காம்பேக்டான ஒரு போர்ட்டபுளான பேட்டரியில ஆப்ரேட் ஆகக்கூடிய கை கலக்குமான ஒரு அருமையான பில்லிங் மிஷின் தான் இது. பட்ஜெட் கம்மியாக வேணும், அதே போல் யூசேஜ் கம்மியாக தான் இருக்கு. சின்ன சின்ன கடைங்க, சின்ன சின்ன ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட், ஃபாஸ்ட் ஃபுட்டு, இல்லை வந்து பார்த்தா ஷவர்மா கடை, இந்த 10க்கு 10 இந்த நிறைய பிரான்ச்சைசி கடைங்களாம் இருக்கும். அந்த மாதிரி கடைங்க வேணால் இந்த மிஷின் சூஸ் பண்ணலாம். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த மிஷின் வந்து பூரா ஜஸ்ட் 14,500 ரூபா தான், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட 1 இயர் வாரண்டியோட. இந்த ஆஃபர்ல நான் வாங்குறவங்களுக்கு வந்து பூரா டெலிவரி சார்ஜஸ் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். அதே போல் Chennai, Erode, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் எங்கே வாங்கினாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி நாங்கள் ஃப்ரீ பண்ணி வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மிஷின் வந்து பாருங்க 500 ப்ராடக்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம். டெய்லி சேல்ஸும் பார்த்துக்கலாம், ரிப்போர்ட்டும் பார்த்துக்கலாம். ஒரு எக்கனாமிக்கான, நான் பில்லிங் மிஷினுக்குள்ளே இப்போ ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறேன், ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இப்போ தான் போக போகிறேன்னா இந்த மிஷின் போகலாம். பேப்பரில் கணக்கு எழுதிட்டு இருக்கேன்னா அது மாற்றிட்டு போகலாம். ரொம்ப கை கிடக்கும், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ஒரு எக்ஸலண்டான மாடல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த டோக்கன் பில்லிங் மிஷின். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கியூ மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், கிளினிக்ஸ் மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் சிஸ்டம் இருக்கும். டோக்கன் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போ, கண்காட்சி அந்த மாதிரி நடத்தும் போது இந்த டோக்கன் சிஸ்டம் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிமையான வகையில் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு அடக்கமாக இருக்கும், ஒரு போர்ட்டபுளாகவும் இருக்கும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கையில் எங்கே வேணால் கொண்டு போய் உங்களால் பில் பண்ண முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு FMCG billing machine. இந்த பில்லிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இந்த மிஷின்ஸ் வந்து நம்ம மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது வேன் சேல்ஸ்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்போம். வேன் சேல்ஸ்லாம் வந்து பாருங்க, ஒரு பொருளை தயாரிக்கிறவர் வந்து கடை கடையாக கொண்டு போய் அந்த கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட்டு அங்கே அக்கௌண்ட்ஸும் மெயின்டைன் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே ஏஜென்சி பெருந்துறை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம்ஆர் ட்ரேடர்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல், ஊட்டி, இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமருடைய நேமு லொக்கேஷன் போட்டு நம்பர் ஸ்டோர் பண்ணியாச்சுன்னா அவர் எப்போ என்ன சரக்கு வாங்குறாரு, எவ்வளோ காசு கொடுக்குறாரு, எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்குன்னு அக்கௌண்ட்டை அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வச்சு நீங்கள் எங்கே வேணால் கொண்டு போய் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு காம்பேக்டான மிஷின்ஸ் ரொம்ப எளிய வகையில் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19,470 ரூபா மட்டும்தான் இது. அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது வந்து பாருங்க இந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான மாடல்ஸ் தான். இந்த மாடல் வந்து பாருங்க நடுத்தரம் மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய கடைங்க, super market, department stores, mini super market, அதுக்கப்புறம் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ், மளிகை கடைங்க, ஹோட்டல்ஸ், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், 3 இன்ச் பில்டிங் வரும். டெய்லி சேல்ஸ் பார்த்துக்கலாம், ஐட்டம் வைஸ் ரிப்போர்ட் பார்த்துக்கலாம், ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ எவ்வளோ வித்துருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா daily sales, hourly sales, weekly sales, monthly sales, கிட்டத்தட்ட 12 வகையான ரிப்போர்ட்ஸ் இதில் பார்த்துக்கலாம். இதுல வந்து பாருங்க கம்ப்யூட்டர் கீபோர்டு அட்டாச் பண்ணிக்கலாம், வேகமாக பில் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்கோட் ஸ்கேனர், வெயிங் ஸ்கேல்லாம் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கூட வந்து பாருங்க இந்த மிஷின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பாருங்க கேஓடி ஆர்டர் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 10 டேபிள் இருக்காங்க, அந்த டேபிள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்க வந்து என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு பில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது முடிஞ்ச பிறகு அந்த கேஓடி பில் ஆட் பண்ணிக்கலாம். So hotel, restaurant, super market, department ஸ்டோருக்கு கம்ப்யூட்டர் ஒரு 40,000 ரூபாய்க்கு வாங்கி, அதுக்கப்புறம் ஒரு 20,000 ரூபாய்க்கு சாஃப்ட்வேர் போட்டு பிரிண்டர் ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 60,000 70,000 செலவு பண்ற இடத்துல வெறும் 19,470 ரூபாய்க்கு. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 22,500. இந்த வீடியோ பார்க்குற உங்க கஸ்டமருக்காக வந்து பாருங்க 97,470க்கு இந்த மிஷினை கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு எக்ஸலண்டான ப்ரைஸ்ல ஒரு அருமையான மாடல் தாராளமாக வாங்கலாம். ஸோ வந்து சின்ன ரீட்டைல் கடைக்கு, அதுக்கப்புறம் வந்து பாருங்க பைக் பார்க்கிங், அப்புறம் கார் பார்க்கிங், அதுக்கப்புறம் வந்து பாருங்க எஃப்எம்சிஜி, இந்த மாதிரி பார்த்துட்டோம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது போகிற ஒரு சூப்பர் மார்க்கெட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மட்டும் இல்லைங்க, ஒரு டச் ஸ்க்ரீன் இப்போ நிறைய வந்து ஐஸ்கிரீம் பார்லர், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய பிரான்சைசி மாடல் இருக்குது. கஸ்டமருக்கு வந்து போகிற 4-5 அவுட்லெட் இருக்கும். ஸோ அவர் வந்து போகிற இங்கே ஒரு கோயம்புத்தூர் ஒரு பிரான்ச், ஈரோடில், கரூரில், சேலம், நாமக்கல் எல்லா இடத்துலையும் ஒரு ஷாப் இருக்கும். அவருக்கு இந்த மாதிரி டச் ஸ்க்ரீன் போட்டாச்சுன்னா டெய்லி சேல்ஸ் ஆகிறது வந்து போகிற அங்கே வந்து மானிட்டர் மொபைல் மூலியமாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கேட்டகரி வைஸாக இருக்கும். டிஷர்ட் வேணும்னா டிஷர்ட், அப்புறம் சுடிதார் வேணும்னா சுடிதார். ஸோ இந்த மாதிரி வந்து போகிற பொருள் நம்பரில் பட்டன் டைப்லாம் கிடையாது, நம்பரில் தேட வேண்டிய தடையை தேடி உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட் ஆயிரும். ஸோ அது போக ஹோட்டல்ஸ்க்கு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக போட்டு ஒரு பில்லும் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப ஒரு காம்பேக்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து போகிற கை கடக்குமோ வந்து போகிற யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பில்லிங் மிஷின்ஸ் சூஸ் பண்ணலாம். பில்லிங் மிஷின் வந்தாலே EROMART தான். EROMART வந்துட்டீங்கனாலே பில்லிங் மிஷின் தான் உங்களுக்கு கஸ்டமர் தேவை. ஏன்னா வந்து போகிற நீ நிறைய இடத்துல வந்து போகிறோம் ஆன்லைனில், அப்புறம் வந்து போகிறோம் ஆஃப்லைனில், அப்புறம் வந்து போகிற நிறைய இடத்துல வந்து போகிறோம் மிஷின்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கிட்டு எப்படி யூஸ் பண்ணுறது தெரியாது, எந்த கடைகளுக்கு என்ன மாதிரி பிஸ்னஸ் தெரியாது. அதனால வந்து போகிறோம் EROMART-ஐ பொறுத்த வரைக்கும் எங்கள் பொருளை வாங்குங்க நான் சொல்றது இல்லை. நீங்கள் ஏதாவது பொருளை வாங்க போகிறதுனால தான் என்கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிச்சிக்கலாம். ஸோ வந்து பாருங்க உங்களுக்கு சாஃப்ட்வேர் டைப்பில் வேணுமா, இல்லை டச் ஸ்க்ரீன் டைப்பில் வேணுமா, இல்லை ரீட்டைல் டைப்பில் வேணுமா, இல்லை பட்டன் டைப்பில் வேணுமா, இல்லை ஆண்ட்ராய்டு டைப்பில் வேணுமா, இல்லை டெஸ்க்டாப் மாடல் வேணுமா, இந்த மாதிரி எல்லா வகையான பில்லிங் மிஷினும் எங்களுக்கு தேவையானது என்னென்னா, இன்னைக்கு வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பண்ற ஒரே தவறு, கடைக்கு சிசிடிவி மாட்டுவாங்க, கடைக்கு லைட்டு மாட்டுவாங்க, கடைக்கு எல்லா பொருளும் வாங்கி வைப்பாங்க. ஆனால் கடைக்கு முக்கியமான தன்னுடைய வியாபாரத்தை கண்காணிக்கக்கூடிய இந்த பில்லிங் மிஷின் வாங்க வைக்கிறதுனால தான் நிறைய கடைங்க வந்து பாருங்க ஆரம்பிப்பாங்க, முதல் 3 மாசத்துல கடையை சாத்திடுவாங்க, திரும்பி ஆரம்பிப்போம், திரும்பி சாத்திடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வியாபாரம் இழக்கிறதுக்கு காரணம் என்ன, தங்களுடைய வியாபாரத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு தரமான பில்லிங் மிஷின்ல அந்த பில்லிங் மிஷின் ஈரோமாட்டுடைய சொந்த தயாரிப்பு இந்த மிஷின்ஸ் எல்லாம் நான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணும்போது இந்த மிஷினை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். ஒவ்வொரு மிஷினோட மாடல் பேர் என்ன, என்ன ரேட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மிஷின் செட் ஆகும், உங்கள் மிஷினுக்கு வந்து பாரு என்ன மாடல் செட் ஆகும் சொல்லிட்டு அதுக்கு நாங்கள் ஒரு வீடியோ ரெடி பண்ணி டெமோ வீடியோலாம் அனுப்பிச்சிருவோம். எல்லாத்தையும் காமிச்சு உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் ஜிபே பே பண்ணிங்கனாலோ இல்லை ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலோ இல்லை Erode இல் நம்மளுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, Chenna யில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, எங்கே வேணால் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிடலாம். உங்கள் இடத்துக்கு லோக்கலில் டெலிவரி கொடுத்துரும், கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் மட்டும் கேட்டுட்டு பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கே ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம EROMart-ல் 9444307037. Thank you.
Sir, இப்போ எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்குது. பில்லிங் மிஷினையும் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம் இல்லையா? ஏன் உங்ககிட்ட வாங்கணும் நாங்கள்?
ஆன்லைன்லேயே வாங்கிக்கிங்க, ஆன்லைன்லேயே ரிப்பேர் பண்ணிக்கிங்க, ஆன்லைன்லேயே சர்வீஸ் பண்ணிக்கிங்க, ஆன்லைன்லேயே வாரண்டி பண்ணிக்கிங்க, ஆன்லைன்லேயே இது பண்ணிக்கிங்க. ஏன்னா எல்லாமே வாங்கலாம் ஆன்லைனில். ஆனால் ஒரு சில பொருள் ஆஃப்லைனில் தான் வாங்க முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு எங்கே வேணால் வாங்கலாம், ஆனால் திருப்பதியில் தான் லட்டு இருக்குது. அது போல் அல்வா எங்கே வேணால் கிடைக்கலாம், திருநெல்வேலியில் தான் அல்வா கிடைக்குது. அது போல் பில்லிங் மிஷின் எங்கே வேணால் கிடைக்கலாம். ஆனால் EROMart-ல் கிடைக்கிறது அதுக்கான பிராண்டு. EROMart-னா பில்லிங் மிஷின், பில்லிங் மிஷின் EROMart. ஒவ்வொரு பொருளும் நாங்களே உருவாக்கி இது பண்ணுறதுனால கஸ்டமருக்கு என்னென்ன தேவை, கஸ்டமருக்கு எப்படி எப்படிலாம் கொடுக்கணும், கஸ்டமருக்கு என்ன மாதிரி பிரச்சனை, அது மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் வெறும் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின், இந்த பாடி, இந்த பொருளை மட்டும் விற்கிறது இல்லை. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர், மக்களோட தேவைகள், அவங்களுடைய பிரச்சனைகள், இதெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லிங் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவங்க பார்த்தா பார்க்கணும்னா, ஆன்லைனில் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த ரெண்டு ஃபோட்டோ பார்ப்பீங்க, இதுக்கு என்ன வித்தியாசம்லாம் தெரியாது. ஆனால் இந்த மிஷின் வேறு, இந்த மிஷின் வேறு. ஸோ ஆன்லைனில் அந்த பொருளை தொட முடியாது, நம்மகிட்ட வந்து தொட்டு பார்க்கலாம். ஆன்லைனில் அந்த பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெமோ பார்க்க முடியாது, நம்மகிட்ட வந்து டெமோ பார்க்கலாம். ஆன்லைனில் யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி அந்த பொருளை பற்றி விளக்கெல்லாம் கேட்க முடியாதுமா, நம்மகிட்ட வந்தால் விளக்க கேட்கலாம். ஆன்லைனில் யார்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கா? இருக்காது. இங்கே வந்து தொடர்பு இருக்கலாம். ஆன்லைனில் இருக்கிறவன் எங்கே இருக்கிறான், அவன் யார், அவன் ஊர் என்ன, அவன் பேர் என்ன, அவன் நாளைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் தெரியுமா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Erode இல் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸை போகலாம். Chenna யில் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது, டெக்னீஷியன் ஸ்டாஃப் இருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ஆஃபீஸோட அட்ரஸ் இதெல்லாம் போட்டு தைரியமாக நான் நம்பி விற்கிறேன்னா என்ன காரணம்? எங்களுடைய அனுபவமும் கஸ்டமருக்கு தேவையான ஒரு நம்பிக்கை மட்டும் தான். அதனால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கடையிலேருந்து ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஷோரூம் வரைக்கும் எல்லாத்துக்கான மிஷினரி ஒரே இடத்துல கிடைக்க பார்த்துருப்பீங்க. அதுவும் நம்ம Erode இல் பார்த்தீங்க அப்படின்னா EROMart-ல தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு உங்களுடைய ஷாப்க்கு என்ன மாதிரியான மிஷின் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை உங்களால் வர முடியல அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் 1000 மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயிலாக கேட்லாக் வித் ப்ரைஸோட சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.